காங்கேயம் to நத்தக்காடையூர் ரோட்லிங்க, தார் ரோடு பேஸ்லேயே காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு 23 சென்ட் விற்பனைக்குங்க. அதை பற்றி பார்த்துடலாம் வாங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க காங்கேயம் டுவர்ட்ஸ் நத்தக்காடையூர் மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அரசு கலைக்கல்லூரிக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. முள்ளிபுரம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. 22.5 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நத்தக்காடையூர் டவுனுக்கு 4 கிலோமீட்டருங்க. பில்டர்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. காங்கேயத்துக்கு ஒரு 9 கிலோமீட்டருங்க. மெயின் ரோடு தார் ரோடு பேஸு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 22.5 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் இருக்கிறதுனால 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் 2 வேகத்தடை இருக்குங்க ரெண்டு பக்கமும். ஸோ எல்லா வண்டி வாகனங்களும் இந்த இடத்துல ஸ்லோவாகி தான் போகுமுங்க. பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து காங்கேயம், தாராபுரம், பழனி போகிறவங்களாம் அதிகமாக இந்த ரூட்டை தான் யூஸ் பண்ணுவாங்கங்க. அதனால் வண்டி வாகனங்கள் நிறைய எந்நேரம் வந்து போயிட்டே இருக்குங்க. இது வேகத்தடை இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் வண்டி எல்லாமே ஸ்லோவாகி தான் போகுங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம ஏதாவது தொழில் அமைக்கலாங்க, பேக்கரி அமைக்கலாம். சென்னிமலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான நைட்டி ஷோரூம் இருக்குங்க. வேகத்தடைக்கிட்டே தான் வச்சுருக்காங்க. எல்லா வண்டி வாகனமும் ஸ்லோவாகி அதில் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் இந்த வேகத்தடைக்கிட்டலாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஃபேமஸான பிஸ்னஸ் இருக்குங்க. ஏன்னா வண்டி ஸ்லோவாகுங்க, நம்ம லெஃப்ட் ரைட் பார்ப்போம், எப்படி இருந்தாலும் அது நம்ம கண்ணில் பட்டுருமுங்க. ஸோ எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் உங்களுக்கு சூட்டபுளான பிஸ்னஸ் எதாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு ஆப்டாக பண்ணலாமுங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா மெயின் ரோடு பேஸில் இருக்குதுங்க. ஒரு அளவான இடமும் கூட, பட்ஜெட் அதிகமாக தேவையில்லை. ஒரு 22.5 சென்ட்டு 3.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாங்க. அதிகபட்சம் ஒரு 70 ரூபா பட்ஜெட்டில் நம்ம இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேங்க. போய் பேசணும், பண்ணிக்கலாம். ஒரு 70 ரூபாங்கிறது இன்றைக்கி எல்லாருமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். இதோட கிரை செலவும் ஒன்றும் பெருசாக வராதுங்க. கிரை செலவுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70,000 ரூபா தான் வருதுங்க. கிரை செலவும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஏன்னா இன்றைக்கி சென்ட்டு 3.25 அப்படிங்கிறது ஒரு நடுத்தரமான ரேட்டு தானுங்க. காங்கேயம் மெயின் ரோடுங்கிறது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியுமுங்க. ஃபேமஸான ரோடு தான். வண்டி வாகனங்கள் அதிகமாக போக வரக்கூடிய ரோடு. ஸோ அதனால் வந்து அதே மாதிரி வடக்கு பார்த்து வாஸ்துப்படி இருக்குது மெயின் ரோடு பேஸ்லேயே. ஸோ கண்டிப்பாக இது என்றைக்கு இருந்தாலும் தப்பு வராதுங்க. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் போடுங்க, தொழில் அமைக்கிறதுக்கு வேணாலும் உங்களுக்கு அருமையாக சூட் ஆகுங்க. ஒரு 70 லட்ச ரூபா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் ஓகே அப்படின்னா வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க, வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ரேட்டு கொஞ்சம் 3.25 அப்படிங்கிறதுலேருந்து கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி முடிச்சு கொடுக்கலாங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது கமர்ஷியல் இடம் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் இதை ஷேர் பண்ணி வைங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கங்க.